லக்னம் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய ராசி எப்படி இருக்குது, என்னுடைய லக்னம் எப்படி இருக்குங்கிறது நிறைய கனவுகள் உண்டு. சில காரிய தடங்கல்கள் உங்களுக்கு நிறையா இருந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணி இந்த ராசிக்கு இந்த லக்னத்துக்கு எந்திரம் மந்திரம் மூலிகைங்கிற ஒரு கோர்வையான ஒரு அமைப்பை நம்ம வச்சு வழிபடும் போது மிகவும் அற்புதமான பலன் அளிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கக்கூடிய அமைப்பு அது உங்களுக்கு சீக்கிரம் கைகூடி நடந்துடும். அதில் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மேச ராசிக்கு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மேச ராசிக்கு நம்ம பார்ப்போம். மேச ராசி மேச லக்னம். இப்போ ராசிக்கு மட்டும் இல்லை, ராசியும் லக்னமும் சேர்ந்தது சரிங்களா? முதல்ல மேசம். மேசம் இந்த மேச ராசிக்கு நான் இப்போ உங்களுக்கு டெமோவாகவே ஒரு எந்திரம் வரைஞ்சு காட்ட போகிறேன். இந்த எந்திரம் பேசிக் எந்திரம் தான் உங்களுக்கு. அது கூட பெரிய எந்திரம்னாவே பெரிய எந்திரங்கள் தான் உங்களுக்கு வரைவாங்க, பெரிய எந்திரங்கள் இருக்குது. அப்போ இந்த பேசிக் எந்திரம் இப்போ நீங்கள் உங்களுக்கு இப்போ வந்து நீங்களாக வரைஞ்சி நீங்களாக எடுத்து நான் தெரிஞ்சு நான் வந்து பூஜை பண்ணுறேன் அப்படின்னா இந்த எந்திரம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய எந்திரங்கள் அப்படின்னா உங்களுக்கு எங்ககிட்ட நீங்கள் அணுகலாம் சரிங்களா? ஓகே, இப்போ நான் ஒரு பேசிக் எந்திரமே உங்களுக்கு நல்ல பவர் கொடுக்கும். அதை வரைஞ்சி காட்டுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேச ராசி மேச லக்னம். இதற்கு நான் வந்து ஒரு எந்திரம் வரைகிறேன். எந்திரம் வரைகிறது ரொம்ப கஷ்டம்தான், ஆனால் சுலபமான முறையில் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறதுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்போவுமே எந்திரத்துக்கு ஒரு வட்டம் தேவை. எந்திரத்துக்கு ஒரு வட்டம், எந்த எந்திரமாக இருந்தாலும் ஒரு வட்டங்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டு. இந்த வட்டத்துக்குள்ள இந்த எந்திரம் மேஷ ராசிக்குடைய எந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம்னு போட்டுக்கோங்க. இந்த எந்திரத்துக்கு பேரு சண்முக பால சண்முக சடாட்சர எந்திரம். இந்த நம்ம வந்து மேச ராசி மேச லக்னத்துக்கு பால சண்முக சடாட்சர எந்திரம். அப்போ ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு உள்ள ஓம்னு போட்டுக்கோங்க. நான் வரைகிறத பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல ஓம் மங்களாய நமக, ஒரு வட்டம் உள்ள ஓம் போட்டுட்டு ஓம் மங்களாய நமக. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு 4 முகமும் போட்டுக்கோங்க. எப்பவுமே இது பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல நீங்கள் மேசம்னு போடணும். உங்கள் என்ன ராசிக்காக நம்ம வரைகிறோமோ, என்ன லக்னத்துக்காக வருமோ மேஷம்னு போட்டுக்கோங்க. மேசம் வசிய எந்திரம். வசியம்னாவே உங்களுக்கு பவர், வசிய எந்திரம். இந்த 4 கார்னர்லையும் ஓம் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தையே முருகர் தான் சொன்னது இல்லைங்களா? அதனால மேசத்துக்கே செவ்வாய் தான் அதிபதி, முருகர் தான் உங்களுக்கு நல்ல பவர். ஓம். இப்போ பார்த்துட்டீங்களா வேஷிகா? இப்போ இங்கே வந்து உங்களுக்கு ஒரு சூலாயுதம் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு சுழி போட்டு, இந்த இடத்துல ஒரு சுழி போட்டு சூலாயுதம் மாதிரி கொடுத்து ஓம் மங்களாய நமக. இதுதான் இதனுடைய எந்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதனுடைய மூலிகை. நம்மள rasi yanthiram போட்டுட்டோம், மந்திரம் மூலிகை. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு மந்திரத்தை நான் எழுதுகிறேன். இந்த எந்திரத்தை எழுதிட்டு நீங்கள் ஒரு தட்டில் இந்த எந்திரத்தை வச்சு அதற்கு மேல் விபூதி ஃபுல்லாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் கொடுக்குற மூலிகை அது மேலே வச்சு நான் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லிட்டு வரணும். மந்திரம் ஓம் சம் சரவண பவல்ல சர ஹன ஹன பவாய ஸ்ரீ ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதை 27 முறை சொல்லிட்டு வாங்க. புரிஞ்சுதுங்களா? மேச ராசி மேச லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த எந்திரத்தை வரைஞ்சி இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லணும். இந்த மந்திரத்துக்கு மேலே விபூதி ஃபுல்லாக பரப்பிடுங்க, அந்த தகடு தெரியாத மாதிரி. முக்கியமாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா காரிய தகடு தான் ரொம்ப முக்கியம்.
நான் சொல்றது வந்து பர்டிகுலராக காரியத்தகடு. ஏன் காரியத்தகடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காரியம் நடக்கணும்னா காரியத்தில் எழுதுறதுங்கிறது ஒரு பழமொழி, ஊடுருவுற சக்தி அதிகம் உண்டு. ஓகேங்களா? சரி, இதற்குரிய மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா வைகுண்ட மூலிகை. வைகுண்ட மூலிகை. இந்த மூலிகை வேறு இலை இது எது கிடைச்சாலும் சரி, மூலிகைனாவே வேறாக தான் கிடைக்கும். இந்த மூலிகையை இந்த தகட்டு மேலே விபூதி போட்டு, விபூதி மேலே இந்த மூலிகையை வைத்து இதை இந்த மந்திரம் ஓம் சம் சரஹனாய சரஹன பவாய ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக 27 முறை சொல்லிட்டு வாங்க. இதனால் உங்களுக்கு என்னெல்லாம் நல்ல காரியங்கள் நடக்கணும்னா, நம்மளுக்கு ஒரு இட பிரச்சனை, சொத்து பிரச்சனை, தீராத எது எடுத்தாலும் எனக்கு தடங்கள், திருமண தடை அனைத்தும் செவ்வாய் தான் அதிபதி, தொழில்காரகன் செவ்வாய் தான் அதிபதி. அப்போ அனைத்து பிரச்சனையுமே உங்களுக்கு தீரும். நம்ம என்ன எழுதியிருக்கோம்? மேசம்னா வசிய யந்திரம்னு எழுதியிருக்கோம். கண்டிப்பாக இங்கே நீங்கள் என்ன ராசி நான் சொல்லணும் அந்த ராசி இங்கே எழுதணும். இங்கே வசிய யந்திரம்னு எழுதும். அப்போ இது உங்களுக்கு நல்ல ஒரு பவர் அளிக்கக்கூடியது. சரிங்களா? சரி.
முடிஞ்சிச்சுங்களா? மேஷம் முடிஞ்சிச்சா? ஓகே.